இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வழிகளில் நடக்க அழைப்பு, கர்த்தருடைய வழிகளில் நடக்க அழைப்பு. உலகத்திலே அநேக வழிகள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வழி, விசாலமான வழி. விசாலமான வழி கேட்டுக்கு போகிற வழி, இடுக்கமான வழி பரலோகத்திற்கு நித்திய ஜீவனுக்கு போகிற வழி என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வழிகள் எப்படிப்பட்டவைகள் என்றால், உபாகமம் 32:4 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வழிகளிலெல்லாம் நியாயங்களும் நீதியுமானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருடைய வழிகளில் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் அவன் நீதி செய்கிறவனாக நியாயம் செய்கிறவனாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசபாத்துடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது. யோசபாத்துடைய இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டபடியினாலே பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணுகிறவர்களை ஏற்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் மட்டும் கர்த்தருடைய வழியிலே நடந்தால் போதாது, என்னுடைய ஜனங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, கர்த்தராகிய ஆண்டவரை பின்பற்ற வேண்டும், அவருடைய வழிகளிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி உபதேசம் பண்ணுகிறவர்களை ஏற்படுத்தினான் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் யோபுவின் புஸ்தகம் 31:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணுகிறார். 34:21 நாம் வாசிக்கிறோம், அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் கர்த்தருடைய வசனத்தை தேடி வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் அனுபவம், நான் கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்மில் அநேகர் எண்ணுகின்ற ஒரு எண்ணம் உண்டு. என்ன எண்ணம் என்றால், நாம் செய்வதை, நாம் நடப்பதை, நான் போகிற காரியத்தை யாரும் அறியார்கள் என்று நாம் எண்ணுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் ஆண்டவருக்கு முன்பதாக வெளியரங்கமாக காணப்படுகிறது. எனவேதான் நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை தேடி வாசிக்கின்ற பொழுது, ஜீவ பாதையிலே நடவுங்கள், நித்திய வழியிலே நடவுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், வழி இதுவே, பரிசுத்தமான வழியிலே நடங்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகத்திலே அநேக வழிகள் உண்டு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிற ஒரு பிரதான நோக்கம் என்னவென்றால், அவருடைய வழிகளில் நடந்து நியாயங்களையும் நீதிகளையும் கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வழி கர்த்தருக்கு பிரியமானதாய் காணப்படட்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதாக காணப்படட்டும். ஏனென்றால் அவர் என் நடைகளை எல்லாம் அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி நான் நடக்கின்ற பொழுது எதற்காக, எங்கே நடக்கிறேன், என்ன எண்ணத்தோடு கூட நடக்கிறேன் என்பதை அறிந்திருக்கிறபடினாலே, அந்த விசுவாசத்தினாலே கர்த்தருக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வழிகளிலே நாம் உற்சாகம் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவருடைய வழி நியாயங்களும் நீதிகளும் நிறைந்த வழி. அதை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.